இந்த சீசன் என்னதான்டா பண்ணுறீங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் மண்டியை சொரிஞ்சிட்டு ஒவ்வொரு நாளும் உட்காந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இன்னைக்கான எபிசோடு இருந்துச்சு.
என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னதான் நடந்துச்சுன்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. இன்னைக்கான எபிசோடில் காலையிலே வந்து பிக் பாஸ் வந்து பஸ்ஸர் சவுண்டை போட்டார். பஸ்ஸர் சவுண்டை போட்டதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கரமாக எழுந்துச்சு அவங்க வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நம்ம மட்டும் எந்திரிச்சிட்டோம், இந்த சூப்பர் டீலக்ஸ் டீம்மேட்ஸ்லேருந்து யாருமே எந்திரிக்க மாட்டாங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம்மேட்ஸ் எல்லாருமே உட்காந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க எழுப்பணும், அப்போ தான் நம்ம சாப்பிட முடியும். முதல்ல
சோறு போடுன்னு எங்க தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
இவங்க சாப்பிட்ற கஞ்சியில் உப்பள்ளி போடும், இன்னுமாடா இந்த உப்பு பிரச்சனையை விட மாட்டீங்க அப்படின்னு மாதிரி நமக்கு தோணுச்சு. சரி அப்படி உப்பு போட்டு இவங்க எந்திரிக்க மாட்டாங்க, என்னதான்டா
நான் ஒரு டீ உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
டீயா?
பண்றது அப்படின்னும் போது ஆளாளுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு டப்
தப்பு சுப்பு ஜும் ஜும்க்கு சப்பு சுப்பு ஜும்.
இருந்த நேரத்துல வந்து ஃபைனலா வந்து இவங்க எந்திரிச்சிட்டாங்கப்பா. எந்திரிச்ச உடனே என்னதான்டா பண்றது அப்படின்னும் போது ரம்யா ஜோ அந்த பக்கமும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறி மாறி போயிட்டு இருக்காங்க. ரம்யா ஜோக்கு எதுக்கு க்ளோஸ் வைக்கிறாங்கன்ற மாதிரி எனக்கு அப்பவுமே ஒரு சந்தேகம் வந்துச்சுங்க. சரி அதை விட வேற எதுக்கோ க்ளோஸ் வைக்கிறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு திடீர்னு என்னன்னு பார்த்தா சூப்பர் டீலக்ஸ் டீம்மேட்ஸ்ல இருக்கிற எல்லாருமே வந்து நீச்சல் குளத்துல
நல்லா ஃபோர்ஸா அடிங்க.
நீச்சல் அடிச்சிட்டு இருக்காங்க. என்னது வெளியில இருக்க நீச்சல் இல்லைங்க, பெட்ரூம்குள்ளேயே ஒரு நீச்சல் குளம் இருக்குங்க, அதுக்குள்ளேயே எல்லாருமே உட்காந்து நீச்சல் அடிச்சிட்டு இருக்காங்க. என்னங்க ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சுங்க. அதாவது அரோரா வந்து எல்லாருக்கும் அந்த கண்ணாடி வழியா எல்லாரும் அவங்களோட அன்பு முத்தங்களை கொடுத்துட்டு இருந்த நேரத்துல வந்து திவாகர் வாலின்றப்ப எனக்கு ஒரு முத்தம் கொடுங்க அப்படின்னும் போது, ஏங்க இங்க என்னங்க நடக்குது ஏங்க அப்படின்ற
ஐயோ பா, அப்படியே உன் மூஞ்ச பாரு. ஐயோ பா.
மாதிரி தான் நமக்கே தோணுச்சு. ஆக மொத்தம் திவாகரை பார்க்கும்போது ஏங்க இவர் கண்டென்ட் தராரா வேற ஏதாவது பண்றாரா அப்படின்னு மாதிரி நமக்கே ஒரு செகண்ட் சந்தேகம் வந்துருச்சு. திவாகர் என்னதான் சொல்றதுன்றது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நம்மளும் டெய்லி திவாகரை பத்தி என்னென்னமோ பேசுறோம், மனுஷன் வந்து திருந்த மாட்டார் போல. ஆக மொத்தம் நடுவுல நடுவுல வந்து தேவையில்லாத பிரச்சனைலாம் பேசிட்டு இருக்காப்புல. சடனா வந்து நல்லா பேசிட்டு இருந்த மனுஷன் சடனா டான்ஸ் ஆடுறாரு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சடனா சூப்பர் டீலக்ஸ் டீம்மேட்ஸ்ல இருக்கிற எல்லாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. திடீர்னு சபரியை வந்து கத்துறாரு, என்னங்க நடக்குது திவாகர் என்னதான் பண்றீங்க ஒன்னும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு மாதிரி நமக்கே தோணுச்சு. இவர் டாக்டர் திவாகரா நான் வேற ஏதாவது திவாகரா அப்படின்னு மாதிரி எனக்கே சொல்ல தோணுது. ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்னால நம்ம இப்படியே அந்த டாபிக்கை முடிச்சிடலாம். ஓகே, இவங்க எல்லாம் பரபரப்பா பேசிட்டு இருந்த நேரத்துல ரம்யா ஜோக்கு ஒரு டைட் வச்சாங்களே, என்னாச்சுன்னு திரும்பி பார்த்தா அந்த பிள்ளை மயக்கம் போட்டு விழுந்துருச்சுங்க. டக்குன்னு எல்லாருமே இங்கிருந்த கூட்டம் வந்து எல்லாருமே ரம்யா ஜோ பக்கம் போய் திரும்பி ரம்யா ஜோவை எழுப்ப பார்த்தாங்க. ஆக மொத்தம் ரம்யா ஜோவை மொத்தமா தூக்கிட்டு பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூமுக்கு தூக்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ரம்யா ஜோ சரியாகி வெளியே வந்துட்டாங்க. என்னடா ரம்யா உள்ள தூக்கிட்டு போற கேப்ல
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார்
இவங்க என்னடா டாஸ்க்கை ஆடிட்டு இருக்கீங்க, ஒரு மனித நேயமே உங்களுக்கு கிடையாதா அப்படின்னு மாதிரி தான் நமக்கே தோணுச்சு. இவங்க திருந்தவே மாட்டாங்க ப்ரோ அப்படின்னு மாதிரி தான் நமக்கெல்லாம் தோணுச்சு. சரி விடுங்க, இவங்க இவங்க பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தா கூட காலையிலே எந்திரிச்சிட்டாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம்லாம் பயங்கரமா உட்காந்து யோசிச்சிருந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்ற போது ஸ்மால் பாஸ் டீமுக்கும் பிக் பாஸ் டீமுக்கும் இந்த கண்டஸ்டன்ஸை மாற்றி விடுற டாஸ்க் வந்து வச்சாங்க.
பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம், இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னு தெரியலையே.
அது இவங்க கிரியேட்டிவிட்டியை அடிச்சுக்க அளவே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டியில் ஒரு டாஸ்க் ஒன்று கிரியேட் பண்ணாங்க.
கைய கொடு.
ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
காத்துவாக்குல ரெண்டு காதல் படத்துல இருந்து ஒரு டைலாக் வந்து டப்பிங் பண்ண விட்டாங்க. ஏங்க பிக் பாஸ் வீட்டுக்கு முன்னாடி இவங்க அதை தானே பண்ணிட்டு இருந்தாங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ஏங்க அதை பண்ண விடுறீங்க நமக்கும் தோணுச்சு. ஆக மொத்தம் எல்லாருமே ஒரு ஒருத்தரா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாங்க. முதல்ல சபரி வந்து பெர்ஃபார்ம் பண்ணாருங்க. என்னதான் சபரி பெர்ஃபார்ம் பண்ண கேப்ல ஒரு சில இடத்துல லிப்சிங் ஆகலைன்னா கூட மனுஷன் பயங்கரமான பெர்ஃபார்ம் கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்ச பர்சனலா ஒரு விஷயம் தோணுது, மத்த நாலு பேர் பண்ணதுல சபரி பண்ண பெர்ஃபார்ம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு வியானாவும் எஃப்ஜேயும் கொடுத்த மார்க் தான் நமக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா இருந்துச்சு. ஓகே, சபரி பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் திடீர்னு என்ன பார்த்து இவங்க மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா எஃப்ஜேவும் வியானாவும் பார்வதியும் திவாகர். ஏங்க அந்த பார்வதி திவாகருக்கு வேற வேலையே இல்லையாங்க, யார்ட்டையாவது போய் சண்டை இழுத்துட்டே இருக்காங்க. இவங்களை பார்த்தாலே ஒரு பக்கம் கடுப்பாகுதுங்க அப்படின்னு மாதிரி நம்ம எல்லாம் மண்டையை சுரிஞ்சிட்டு உட்காந்துருந்தாங்க. என்ன சண்டைன்னு பாத்தீங்கன்னா, ஏங்க பார்வதி நான் உங்களை மாதிரி ஃபேவரிசம்லாம் பண்ண மாட்டேங்க, பயாஸ்டா இருக்க மாட்டேங்க, இந்த கேப்டன்சி டாஸ்க்ல நீங்க துஷாருக்கு இருந்த மாதிரி தேவையில்லாம பேசாதீங்க மிஸ்டர் எஃப்ஜே அப்படின்னு போது நான் என்னங்க தேவையில்லாம பேசுறேன் அப்படின்னு மாதிரி இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சிட்டு இருந்த கேப்ல பிக் பாஸ் அடுத்த பஸ்ஸர் அடிச்சிட்டாரு. அங்கிருந்து பிரவீன் குழந்தை மாதிரி வராருங்க. இந்த டைலாக் எப்படியாவது நம்ம பெஸ்டா பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னங்க நடக்குது அப்படின்ற கேப்ல திவாகர் பட்டு பட்டுன்னு சரவடி மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. ஏங்க நீ அங்க போய் பேசுங்க, என்ன ஏங்க பேசுறீங்க அப்படின்னு மாதிரி பிரவீன் வந்து திவாகர் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆக மொத்தம் பிரவீனை ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ண விடல. காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா திவாகர், பார்வதி, எஃப்ஜே, வியானா. நீங்க ரெண்டு பேரும் அடிக்காம இருந்தாலே பிரவீன் வந்து ஏதோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாருன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஆனா திவாகர் அதுக்கு ஒரு சாக்கு சொன்னார், தம்பி நீங்க ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணதுக்கெல்லாம் நீங்க எங்களை வந்து பழி போடாதீங்க, ரொம்ப தப்பு, உங்களுக்கு நடிப்பு வரலன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, என்ன மாதிரி ஒரு நடிப்பு வர்றக்கன் வாட்டர் மெலன் ஸ்டார் எங்கேயுமே பிடிக்க முடியாது. சரி ஓகே இவங்களை விடுங்க. அடுத்து ஒரு விக்கல் பெர்ஃபார்ம் வரும். அடுத்து விக்கல் விக்ரம் ஒரு பெர்ஃபார்ம் போட்டாங்க. ஆக மொத்தம் சபரி பண்ண பெர்ஃபார்மோட விக்கல் விக்ரம் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. இதுல என்ன மெயின் ட்விஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வியானாவும் எஃப்ஜேவும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கு நாலு நாலு மார்க் கொடுத்துட்டாங்க. ஏய் என்னடா பண்றீங்க அப்படின்னு மாதிரி சபரி ரியாக்ஷன் தான் இருந்துச்சு. வேற வழி இல்ல, இவங்க என்னவோ பார்வதியை குறை சொல்றாங்க, பயாஸ்டா இருந்தீங்க, நீங்களே ஒரு பக்கம் பயாஸ்டா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு மாதிரி நமக்குலாம் தோணுச்சு. ஓகே நீங்களாம் இந்த டாஸ்க் வந்து ஒழுங்கா விளாட மாட்டாங்கன்ற மாதிரி இந்த சீசன் பார்க்கும்போதே தெரிய வந்துருச்சு.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
போக போக அடுத்தடுத்த டாஸ்க்ல என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. ஓகே இதெல்லாம் பயங்கரமா நடந்துட்டு இருக்கும் கேப்ல எஃப்ஜே ஆதிரியும் ஒரு குசு குசுன்னு பேசிட்டு இருந்தாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னு உத்து கவனிச்சா, ஏன் எஃப்ஜே ஏன் என்கிட்ட பேச மாட்டேற? துஷார் நடுவில் அங்கிருந்து வராரு. நீங்க கண்ணு வச்சு கண்ணு வச்சு எஃப்ஜே என்கிட்ட பேச மாட்டாங்க. ஏய் நீங்க இங்க கேம் ஆட வந்தீங்களா இல்ல லவ் கண்டென்ட் கொடுக்க வந்தீங்களா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. துஷார் அரோரா கதை ஒரு பக்கம் போகணும்னு பார்த்தா அது சட்டிலா முடிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா துஷாரும் அரோராவையும் பிக் பாஸ் வீட்ல இருந்து பிரிச்சு விட்டாங்க. சூப்பர் டீலக்ஸ் டீம்ல இருந்து மாறி மாறி பிரிச்சு விட்டாங்க. ஆக மொத்தம் இந்த லவ் ஸ்டோரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால நம்ம எல்லாம் எஃப்ஜே ஆதிரி லவ் ஸ்டோரி தாவலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கண்டென்ட் எல்லாம் அந்த பக்கம் தான் தெரிஞ்சிட்டு இருக்கு. இது எங்க போய் முடிய போகுதுன்றதான் தெரியாம உட்காந்துருக்கிறோம். ஓகே எலிமினேஷன், எவிக்ஷன் இதெல்லாம் முன்னாடி இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாரு கொடுக்கலாம் அப்படின்னு மாதிரி இந்த பிக் பாஸ் டீம்மேட்ஸ்க்கு ஒரு ஒரு சலுகை கொடுத்தாங்க பிக் பாஸ். ஆக மொத்தம் இவங்க அடிச்சுக்கிறத பார்த்தா ஒன்றும் புரியல. திவாகர் என்னன்னா பார்வதி பேச்சை காட்டு ஆடுறாரு, பார்வதி என்னன்னா திவாகர் பேச்சை காட்டு ஆடுறாரு நமக்கெல்லாம் தோணுது. ஆனா பார்வதி ரொம்ப உஷாரா திவாகர் பேச்சை கேட்காம ஆடிட்டு இருக்காரு. ஆனா திவாகர் தான் எதுக்கு எடுத்தாலும் பாரு பாரு பாரு
மல மல மல
அப்படின்னு மாதிரி தான் சுத்திட்டு இருக்காப்ல திவாகர். என்னைக்கு வலிச்சுக்கிட்டு அடி வாங்க போறாருன்னு தெரியல பார்வதி கிட்ட. ஓகே, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நியாயமா யாருக்கு போக வேண்டியதுன்னு நான் பார்த்தேன்னா தெரியலங்க, எனக்கே தெரியல. ஏன்னா இவங்க கேம் ஆடின விதம் அந்த மாதிரி இருக்குங்க. ஆதிரி ஒரு பக்கம், வியானா ஒரு பக்கம், ரம்யாஜோ ஒரு பக்கம். ஆனா வினோத்தை வந்து யாருமே கண்டுக்கலங்க. மனுஷன் எடுத்தோன்னே எனக்கு பாஸ் வேணும் அப்படின்னு. ஏங்க நீங்க வினோத் கிட்ட போய் யாரும் சண்டை போட்ட மாட்டீங்க, நீங்க மாறி மாறி அடிச்சுக்கிறீங்க. ஆக மொத்தம் இந்த பாஸை வியானா ஆதிரி வினோத் கொடுத்துட்டாங்க. எப்பா திவாகர், இது நீ முதல்ல நாமினேஷன் லிஸ்ட்ல போயிருக்கலாமே, எதுக்குப்பா இவ்வளவு சண்டை போட்ட அப்படின்னு மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஏங்க நியாயப்படி பார்த்தா பிக் பாஸ் வீட்டுக்கு டெய்லி சம்பளம் வாங்குறாரு, அவர் ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் மாதிரி கொடுத்துட்டு, நீ கண்டென்ட் கொடுக்கலாம்ப்பா, ஆனா கண்டென்ட் கொடுக்கறதே ஒரு வேலையா பார்த்துட்டு இருந்தா அது நல்லா இருக்க மாட்டேங்குதுப்பா அப்படின்னு மாதிரிலாம் தோணுது. ஓகே, எவிக்ஷன் ப்ராசஸ்க்கு போவோம். ஆளாளுக்கு ஒரு ஒருத்தர் நாமினேஷன் பண்ணீங்க. எனக்கு ஒரு பாயிண்ட் ஒன்று பிடிச்சிருந்துங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலையரசனை யாருமே இந்த வாட்டி நாமினேஷன் பண்ணல, அது ஒரு பெரிய ட்விஸ்ட். ஆனா கலையரசன் ஒருத்தர் நாமினேட் பண்ணாதுங்க, யாருமே நாமினேட் பண்ணாதது. கலையரசன் ஒரு வேலிடான பாயிண்ட் ஒன்று வச்சாரு. சபரி நல்லா தான் கேம் ஆடுறாரு, ஆனா ஒரு சில இடத்துல நடிக்கிறாரோ அப்படின்னு மாதிரி ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட்டை டைட்டா அடிச்சாப்ல. ஆமால நமக்கும் அப்படிதான் தோணுது அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. பிக் பாஸ் வந்து நாமினேஷனுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு பேரை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல பார்வதி, கம்ருதீன், ரம்யா ஜோ, அப்சரா, சபரி. ஓகே, அப்போ திவாகர் வந்து நம்ம பேர் இல்லப்பா மற்றும் திவாகர் அப்படின்னு என்னங்க என்னைய சொல்றீங்க, என்ன ஒன்ன சொல்லாம பின்ன யாரடா சொல்றது அப்படின்னு மாதிரிலாம் நமக்குலாம் தோணுச்சு. ஆக மொத்தம் இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியே போக போறது யாருன்றது தெரியல. என் கணிப்பு படி அப்சரா வெளியே போறவாங்கன்னு தெரியல. இன்னும் அந்த பொண்ணு ரொம்ப அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்குது. என்னதான் பண்ண போகுதுன்றது இந்த வாரம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாதான் தெரியும். இப்படியே அமைதியா உட்கார்ந்து இருந்தா அப்சரா உன்னை வீட்டுக்கு அமிச்சிருவாங்கம்மா, பிரவீன் காந்தி சார் வீட்டுக்கு அமிச்ச மாதிரிலாம் சொல்ல தோணுது. ஓகே, இந்த நாமினேஷன் ப்ராசஸ்லாம் பயங்கரமா முடிஞ்சதுக்கு அப்புறம் திவாகரும் பார்வதி ஒரு குரூப் டிஸ்கஷன் போடுறாங்க. அதாவது நம்மளை ஏன் இவங்க நாமினேட் பண்றாங்க? ஓகே, நம்ம பிளான் படி மத்தவங்களாம் நாமினேட் பண்ணிட்டோம், கனியக்கா இன்னும் நாமினேட் ஆகாம இருக்காங்க. ஏன்னா அவங்க காரக்குழம்பு சமைக்கிறாங்களா, அதனால நாமினேட். டேய் என்னடா சொல்றீங்க, உங்க நாமினேஷனை காப்பாத்த சொன்னா இவங்க மத்தவங்களை எப்படி நாமினேஷன்ல வர வைக்கலான்றது ஒரு பிளானா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் திவாகர் பார்வதி கேம் ஆக மொத்தம் திவாகரும் பார்வதி கேம் ஆடுறது நல்லா இருக்கா இல்லையன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு யார் வெளியே போக போறான்றதும் மறக்காம கமெண்ட் பண்ண சொல்லுங்க. யார் கேமை ஒழுங்கா ஆடுறாங்க, யார் கேம் இன்னும் ஆட மாட்டாங்க, யார் ஃபேக்கா இருக்காங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி நாளைக்கு ரிவ்யூல உங்களை சந்திக்கிறேன். அன்டில் then bye from பேர் தெரியல. Thank you so much.